அப்பனே முருகா தவண முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழிலை ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே சார் யார் வாங்க சார் நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கள்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன் இருக்கா

ஏய் ஒழுங்கா பாரு பார்க்கறது விட்டுட்டு கையை கார விட்டு ನೋಡಿ ராதா அடிதாக்கம்மா கைய கட்டுதாசகத்தி விட்டு கட்டு துராகொடி மீளம் கொட்டு ஜல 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 இந்த ரசாவின் நெஞ்சத் தொட்டு ஜல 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 மாவை கண்டملك புதராஸா கோ மானக ரசதி கோனி nick இந்த மாவென்ன பாவம் கப்பா அவா புல் கட்டாதவன் இது ஒட்டகாது எனக்கு அடி போ மாரதுரந்தே தாந்து நடோ

மத்த நேரமெல்லாம் போடுவீங்களா வெள்ளிக்கிழமை போடுவீங்க ஏன் நேரங்க நான் வர நேரமாதான் நீங்க ஊருக்குள்ள ட்ராயர் போடாமல் இருக்கிறீங்க வாங்க வாங்க அப்படி ஏறட்ட என்ன பாத்தீங்களா ஏங்க ஒன்னு வட்டுட்டுங்களா ரெண்டு வட்டுட்டுங்களா அதுல என்ன ஏன் எல்லாத்தையும் வெட்டுங்க ஏங்க ஊருக்குள்ள நான் நுழைஞ்சு இப்படி ஒரு பெரிய கிடைச்சதுக்கு நான் ரொம்ப எப்படிங்க இப்படி இப்படிங்களா ஆமா

இந்த மூக்கு மொயினா அப்படியே இருந்துச்சே சும்மா செலப்படாதே கொழுந்த கொஞ்சம் கருப்பா இருந்தா சினிமா படத்துல அழக்தா இருந்தாங்க ராத்தி அடா எல முத்து நீ பாட்டு படிக்கிறது பூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா வந்துருவோம்டா ஐயோ பெரிய அழகாதான் இருக்கும் ஆட்டுல உனி பிடுங்குற மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி அண்ணே சொல்றேன் நீங்க பெரிய ஆளா போறிய ஒட்டாங்க ஒட்டுறாங்க போலடே அண்ணே அல்ல என்னப்பா இப்படி தலைதறிக்கு ஓடி வர எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்து அப்படியே தேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தன் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம் ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்குறானுங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சிக்கணுமா ஆட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அத விட உண்மையை தெரிஞ்சாங்கனும் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலாவரியா வந்து சொல்றேன் வர்த்தமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க நான் இரியா இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாக இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் திருடிட்டு ஓடுறானா இல்ல செவ் தாண்டி திருமசம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன்

எனக்கு ஒரு சந்தேகம்ங்க என்ன சந்தேகம் போன வாரம் உங்க எஸ்டேட் கூட எங்க ஆடு வந்து மயிஞ்சிச்சா எங்களால அபராதம் கட்டப்படியாம போச்சுல நீங்க கூட அபராதத்துக்கு பதிலா பாட்டு பாட சொன்னீங்கல்ல ஆமா அந்த பாட்டு மாதிரியே எங்க ஊர் பஞ்சாயத்து சினிமா போட்டியில ஒருத்த பாடினா அதை பார்த்துட்டு ஜனங்கள்லாம் குழம்பி போய் நான் தான் நடிச்சுட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்சம் வரேன் எங்க சீக்கிரம் சீக்கிரம் நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அந்த சினிமா பட்டுல நடிச்ச தா இல்ல பேச்ச மாத்தா நீ சொல்லுமா அவ ஆருங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சு ஆகும் சீக்கிரமா சொன்னோம் ஒரே குழப்பமா இருக்கு எல்லாம் மேட்டுன்னா சொல்லு ஆட்டி வேற யாரும் இல்ல அந்த டிவியில பாண்ட டீவர் தான் அய்யா ஹாஹாஹா கால முடியாதுதாத்தா என் காலை கடிச்சு துக்குட போல இருக்கு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு

உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது டேய் என்ன காத்திறங்கிருக்குது காத்தடுற முதல்ல ஒரு சேர் கொண்டு வந்து இல்ல போல் போடுற நீ காத்தடி அத பாத்தடி 嗯。Mm hmm.

கையை கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால எல்லாம் அதை செய்ய முடியாதுடா கற்பனையில மிளந்துட்டு இருந்த காற்றடிச்சு கெடுத்து முட்டிடா பாடுவா வர வர இந்த வீடியோ வீடியோகிராமங்கள நம்ப முடியல இது கரெக்டா இருக்கான்னு பார்த்திடணும் சூ சூ ஓ சூ என்னடா இது இந்த அடிக்கிற வேலைலாம் ஒரு படத்தோட நீலாம் பதினாறாயிரம் அடி

இது நீயா ஆறாயிரத்தி ஐந்நூறா வச்சுக்கோங்க நானும் பாத்தேன் இல்லன்னே போட்டு செக் பண்ணி பாக்குறேண்ணே அதானு கேட்டு இந்த மாதிரி பிரிச்சு செக் பண்ண மாட்டேங்க இந்த இது ஒழுங்கா செக் பண்ணு புது படம் கூட்டம் நிறைய வரும் சவுண்ட் கவுண்டு குடுத்து டிஸ்டர்ப் பண்ணிடாத நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கறேன் சரி ஆமா இது என்ன படது இது பேய் படம் பேய் படத்திலேண்ணா கழுத்து மாட்றேன் அத்தரேடா

நீங்க கழிச்சிருங்க நான் புடிச்சிடுறேன் அடே நீ புடிச்சற நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிருங்க நான் பிடிக்கிறேன் நீ புடிச்சற நான் கழிச்சற ம்ம் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் டே என்னடா ரிவர்ட்லயே போற அசெஞ்சிராதீங்க அசெஞ்சிராதீங்க ஓடியாங்க ஓடியாங்க அண்ணாமலை பாம்பு ஓடியாங்க ஓடியாங்க அண்ணாமலை நல்ல பாம்பு ஓடியாங்க வாங்க இங்கே பாருங்க இதுவா பாம்பு டேய் என்னடா பாக்குறீங்க எவனாவது ஒருத்த புடிங்கடா போகத்தான் வந்தோம்

ஒட்ட மண்டைய கொஞ்சம் விட மாட்டேங்கிறானே ஏண்டா எதுக்கு தாத்தாவுக்கும் பாட்டிக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க அண்ணே அறுபது வட தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம் யார் ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுஸ் கட்டியா இருக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படியா ஏண்டா மூச்சு விட்டு ரெண்டு பேரும் விளக்குற தள்ளி விடுறான் ஐம்பத்தி ஒன்பது வட ஊத்தியாச்சு இன்னும் யாராவது ஒருத்தர் வாங்க

யோ நான் இல்லைங்க நான் கோல் இல்லைங்க ஒப்போ வாழ வேண்டி இவங்களை கொண்டுட்டாருங்க

ஐயா நீ பெரிய ஒரு ஏகல்ல விட உட்காருங்க ஏல இருங்க நான் தாழ்ந்துட்டேனேப்பா நீங்க என்ன சொல்றீங்க காத குடுப்பா சொல்ற இவ்வளவுதானா இதுக்காக எங்க அண்ணன் கட்டிக்கிற மாட்டேன் நான் சொல்வாரு யாரு எங்க முதலாளிதான் நீ யாருக்கப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க டிவி வச்சிருக்க அவருக்கு தாங்க தம்பி என்ன இது கல் விடுத்து

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாட்டான்டா சொன்னது அவரு போறது நீங்க நீங்க ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாத அந்த உறவுக்கு பெயர் என்ன பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன உம்

ஆவத்துக்காக நெட்டைய சொட்டைய வாழ்ந்துருங்கண்ணே என்னடா நெட்டையோ குட்டியோ இந்த மொட்டை பொண்ணோட நான் வாழ முடியாது டைவேஸ் என்னது டைவேஸா ஏன்டா காதலிக்கிறதுக்கு முன்னால கண்ணு இருக்கா காது இருக்கா கற்பு இருக்கான்னு பாதுகா கவரிக்கிறீங்க தோல் சிகப்பா இருந்தா போதும் ராஜபாளையன் நாய் கவர் மாதிரி கவிடுறீங்க அதுக்கப்புறம் இதுல வச்சோம் அதுல வச்சோம்னு சொல்றீங்க என் பொண்ணோட வாழ இல்லையா இல்லையோ தோலச்சிருவேன் திஸ் இஸ் சிட்டிங் ஒன்லி டைவேஸ் முடியாது முடியாது ஒன் டு த்ரீ சுத்தம் நமக்கு இதுதான் சந்திர்போம் டே மாங்குட்டா பணங்கூட்டத்திலையா தலையா கோவிட் தலையா நாரித்தலையா

哦，嗯、mm。Hmm.